வணக்கம். அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என முன்னோர்கள் சொல்வார்கள் ஏன்? அதிகாலையில் சுற்றுப்புற சூழ்நிலை, காற்று முதலியவை எல்லாம் மிகவும் தெளிவாக இருக்கும். காற்று தூய்மையாக இருக்கும். அந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பதால் ஆரோக்கியம் கூடும். பொழுது விடிந்து போக்குவரத்து மிகுந்து விட்டதென்றால் சூரியனின் வெப்பம் பட்டு பல சக்திகள் ஆவியாகி போய்விடும். போக்குவரத்து வாகனங்களின் நச்சுப்புகை காற்று மண்டலத்தில் பரவி ஆக்கிரமித்துக் கொள்ளும். அப்புறம் தூய்மையான காற்று எங்கே போவது? ஆரோக்கியத்தை நாம் அடைய வேண்டுமென்றால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமென நம் நலத்திற்காகவே சொல்லி வைத்தார்கள் முன்னோர்கள். அப்படி எழுந்திருக்கும் போது வலது பக்கமாக திரும்பி எழுந்திருக்க வேண்டும். இதற்கும் காரணம் உண்டு. நம் உடலில் இரண்டு விதமான காந்த வளையங்கள் இருக்கின்றன. பள்ளி கல்லூரிகளில் விஞ்ஞான பரிசோதன கூடங்களிலும் மருத்துவ நிலையங்களிலும் உடல் கூறினை விளக்கும் படத்தை பார்த்திருப்போம். அதில் இந்த வளையங்களை காணலாம். ஒன்று காலிலிருந்து தலைக்கும் தலையிலிருந்து காலுக்கும் வலம் வந்து கொண்டிருக்கும். இரண்டாவது இடது பக்கமிருந்து முன்பக்கம் வழியாக வலது பக்கத்திற்கும் வலது பக்கத்திலிருந்து பின்பக்கம் வழியாக இடது பக்கத்திற்கும் வலம் வந்து கொண்டிருக்கும். அந்த வளையங்களின் திசைக்கு ஏற்றபடி உடம்பு அசையும் போது வளையங்களின் சுருள்கள் இறுகும். அதற்கு எதிராக அசையும் போது காந்த சுருள்கள் தொய்வடைந்து போகும். அதனால் உடம்பின் செயல்திறன் தளர்வடைந்து போகும். அடுத்து படுக்கையிலிருந்து எழுந்து கையால் தரையை தொட்டு, தாயே பூமாதேவி, என்னை மன்னித்து நான் செய்யும் தவறுகளை பொறுத்துக்கொள் என வேண்டி கையால் தரையை தொட வேண்டும். இது எதற்காக? இரவு முழுவதும் உடலை நீட்டி படுத்திருப்போம். உடம்பு சமநிலையில் இருந்தது. எழுந்தவுடன் காலால் தரையை தொட்டால் சக்தி வீணாகும். ஏனென்றால் படுத்திருக்கும் போது இரத்த ஓட்டமும் உடம்பின் செயல்பாடுகளும் வேறு. ஆகவே எழுந்தவுடன் காலால் தலை தரையை தொட்டால் சக்தி பெருமளவில் கீழ் நோக்கி பாய்ந்து வீணாகும். கையால் தரையை தொட்டு நிமிரும் போது சக்தி மேல் நோக்கி பரவி பாய்ந்து நலம் தரும். இதை எண்ணியே காலையில் எழுந்ததும் கையால் தரையை தொட்டு பூமாதேவியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சொல்லி வைத்தார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.